Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான money saving video தாங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதேமாதிரி வந்து புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து money saving video எவ்வளோ சேவ் பண்ண போகிறோம், எவ்வளோ நாளைக்குள்ளே சேவ் பண்ண போகிறோன்றது தான் நம்மளுடைய டார்கெட்டு. எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை பார்க்கலாம். அந்த ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த மாதிரியெல்லாம் சேவ் பண்ணுறேன், எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணுறேன், எவ்வளோ நாளுக்குள்ளே சேவ் பண்ணேன்னு தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து 5 rupees money saving challenge video தாங்க பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா 30 டேஸ்க்குள்ளே வந்து எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணணுன்றது டார்கெட்டே பார்த்திங்கன்னா 30 டேஸ்க்குள்ளே நான் வந்து இதை டார்கெட்டை முடிச்சு ஆகணுங்க. இது எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணலாம் டெய்லின்றதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு காலம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் டெய்லி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு டே வந்து 5 ருபீஸ் தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வந்து 10 டேஸ் வந்து போட்டுக்கோங்க. 10 டேஸ் வந்து கோடு போட்டுக்கோங்க. அதேமாதிரி வந்து 3 லைன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு 3 லைன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து காலத்தில் 10 நாள், ரெண்டாவது காலத்தில் 10 நாள், மூணாவது காலத்தில் 30 நாளுக்குள்ளே வந்து நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி ஆகணும். அது எப்படி சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து சேவ் பண்ணி எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலான்றதையும் வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா வந்து 5 ருபீஸ் சேவ் பண்ணணும். நம்ம வந்து செகண்ட் டே பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ், அதேமாதிரி தேர்டு வந்து 15 ருபீஸ், ஃபோர்த்து டே வந்து 20, ஃபிஃப்த்து டே 25. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 டேஸ்க்கு வந்து சேவ் பண்ணிங்கன்னா 50 ரூபா வந்து சேவ் பண்ணுவீங்க. 50 ரூபா வந்து சேவ் பண்ணுறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 10லேருந்து பார்த்தீங்கன்னா 20 டேஸ்க்குள்ளே சேவ் பண்ணிங்கன்னா 100 ருபீஸ் சேவ் பண்ணுறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து 5 ரூபா எடுத்துக்கிறோம், ரெண்டாவது நாள் 10 ரூபா எடுத்துக்கிறோம், மூணாவது நாள் 15, 20, அதை மாதிரி வந்து 5 5 ரூபா வந்து நம்ம கூட்டிக்கிட்டே போகணும். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட 5 ரூபா இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் 10 ரூபா இருக்கும் கட்டுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து என்கிட்ட 60 ரூபா இருக்குன்றீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா 60 ரூபா இருக்கே, நம்ம வந்து இன்றைக்கி வந்து 15 தானே மூணாவது நாள் கட்டணும், ஏன் நம்ம வந்து 60 ரூபா கட்டணும், நம்ம 15 கட்டிட்டு விட்டுடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நாளைக்கு கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அது நம்ம கையில் இருக்காது. அந்த காசு ஏதாவது வந்து ஒரு செலவு போயிடும், நமக்கு செலவு வந்துடும் கண்டிப்பாக. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 15 விட்டுடுங்க. உங்ககிட்ட 60 ரூபா இருக்குது இல்லைங்களா, அன்னைக்கு என்ன பண்ணுங்கள், இந்த 60 ரூபாயை வந்து நீங்கள் வந்து கட்டிடுங்க, டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னன்னைக்கு ஃபஸ்ட்டு டே கட்டுறீங்களா அதை டிக் பண்ணிங்க. செகண்ட் டே கட்டி முடிச்சோன்னா அதை டிக் பண்ணிங்க. தேர்ட் டே வந்து உங்ககிட்ட அதிகமாக அமௌண்ட் இருக்குது, அதனால 60 ரூபா கட்டுறீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த 60 ரூபாயை வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து டிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கட்டியிருக்கோம், இன்றைக்கி வந்து அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு தெரியறதுக்காக தான் இந்த ரவுண்டு வந்து உங்களை போட்டுக்க சொல்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 20 ருபீஸ் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த 20 ருபீஸை வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க, 20 ருபீஸ் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உங்ககிட்ட வந்து 100 ருபீஸ் கிடச்சிருச்சு. சரி 100 ருபீஸ் இருக்கே, இன்றைக்கி இந்த 100 ருபீஸை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம் உண்டியில். இன்றைக்கி எடுத்து வச்சிடறோம். இருக்கிற அன்னைக்கு கட்டிடுறோம், இல்லாத அன்னைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி லைனாக வந்து கட்டிட்டு வரோம். அப்படியும் உங்ககிட்ட வந்து இன்றைக்கி அமௌண்ட் இல்லை, என்னால் கட்ட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, இல்லாத பட்சத்தில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இருக்கிற அன்னைக்கு கட்டிக்கிறோம். ஆனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் 2 நாள் கட்டலைனாலும் 3 நாள் கட்டலைனாலும் கடைசியில் நீங்கள் அந்த 30 நாளுக்குள்ளே இந்த அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சு தான் ஆகணும். உங்களுக்கு வந்து டார்கெட்டு 30 டேஸ் மட்டும்தான். அந்த 30 டேஸ்க்குள்ளே நீங்கள் 2 நாள் எடுத்து வைக்கலனாலும் 3 நாள் எடுத்து வைக்கலனாலும் இந்த 30 நாளில் நீங்கள் இந்த அமௌண்ட்டு வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டை கண்டிப்பாக நம்மளால் சேர்க்க முடியும். அதனால இந்த மாதிரி வந்து டெய்லி வந்து எடுத்து வச்சுட்டே வரீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 டேஸ் எடுத்து வைக்கிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ், 275 ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஆனால் ஒரு நாளைக்கு 5 ரூபான்னு நினச்சிங்க, அந்த 10 நாளில் பார்த்தீங்கன்னா 5, 10, 15, 20ன்னு கூட்டிகிட்டே வந்த உடனே 10 நாளில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் 275 ரூபா நீங்கள் சேர்த்துறீங்க. 10 நாளில் பார்த்தீங்கன்னா 275 ரூபா. நம்மளால் வந்து ஒரு ரூபா கூட சேமிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேமிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் money saving பண்ண முடியும், உங்களாலேயும் சேமிக்க முடியும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 10லேருந்து 20 நாளுக்குள்ளே இந்த அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு வரோம். இந்த அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு வர சொல்ல பார்த்தீங்கன்னா 775 ரூபா வந்து சேவ் பண்ணுறீங்க நீங்கள். எப்படி இந்த 10 நாளுக்கு 275, அந்த 10லேருந்து 20 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. அடுத்து இந்த 20 நாள் சேமித்து முடித்த உடனே 21வது நாள்லேருந்து சேவ் பண்ணுறீங்க. 105 ரூபா வந்து ஒரு நாளைக்கு எடுத்து வைக்கணும். 110, 115, 120 அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா 150 ரூபா வந்து 30வது நாள் எடுத்து வைக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். இந்த 150 ரூபா எடுத்து வச்சு முடிச்சிட்டிங்கன்னா, அந்த 30 நாளை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய மொத்தமான டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 2325 ரூபாங்க. ஃபஸ்ட்டு 10 நாளைக்கு 275, அப்புறம் 775, அதுக்கப்புறம் வந்து 1275. இந்த மூணு டோட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா 2325 ரூபா நீங்கள் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து அமௌண்ட்டாக எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டு முடியாது. இனி ஒரு சிலரால் சொல்கிறேங்க, எல்லாரையும் முடியாதுன்னு சொல்லலை நான். நம்மளாலேயும் money saving பண்ண முடியலையே நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ரூபா கிட்ட வந்து நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. இந்த அமௌண்ட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 10 நாளுக்கு இந்த அமௌண்ட்டு, அந்த 10லேருந்து 20 நாளுக்கு இந்த அமௌண்ட்டு, 20லேருந்து 30 நாள் இந்த அமௌண்ட்டு சேவ் பண்ணிங்களா? டோட்டலாக வந்து 2375, சாரி 25 நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க. அது கூட வந்து ஏதாவது கொஞ்சம் எதுலையாவது கண்டிப்பாக மிச்சப்படுத்தி இப்போ நம்ம சேர்க்குறோன்னு ஆரம்பிச்சிட்டாலே செலவு பண்ணுன்றது வராது. நம்ம வந்து அதுக்காக செலவு வந்து இல்லாமல் இருக்க முடியாதுங்க. கண்டிப்பாக வந்து சேமிப்பும் இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து இந்த 175 ரூபாய் அந்த 2325 கூட சேர்த்துக்குங்க. சேர்த்து கூட்டி 2500 ரூபாய் வந்து நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா நீங்கள் வந்து சேவ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களாலேயே முடியுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் மணி சேவிங்கே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஐடியாவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து கோல்டு சீட்டாக போடலாம். கோல்டு வந்து இந்த 11 மாதம் கட்டுறாங்க இல்லைங்களா நகை கடையில், அந்த மாதிரி வந்து பொறுப்பான நல்ல நகை கடையில் ஜிஆர்டி, லலிதா எத்தனையோ கடை இருக்குங்க, கல்யாணம், அந்த மாதிரி எந்தாவது ஒரு கடையில் வந்து நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து கோல்டு சீட்டாக வந்து 11 மாதத்துக்கு கட்டிட்டு வரலாம். நீங்கள் கட்டிட்டு அந்த 11 மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து நகையாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை என்னால் முடியாது, நகை வேண்டாம், எனக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், என்னால் வந்து சிறுவ சிறுவ சேர்த்து வச்சு கட்டுறதுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கூல் ஃபீஸு அது கட்டுறதுக்காக வந்து நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கலாம். அதுக்கு எடுத்து வச்சு கூட இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து மொத்தமாக ஃபீஸ் கட்ட முடியாது. ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே கஷ்டப்படுவோம், கடன் வாங்குவோம், அது வட்டி கட்டணும். அந்த டைமில் வந்து நமக்கு இது கண்டிப்பாக ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஆர்டி கட்டுங்க குழந்தைங்களுக்கு, போஸ்ட் ஆஃபீஸில் கட்டலாம், பேங்க்கில் கட்டலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்டியாக நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு 2500 அப்படின்னு நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்டி மாதிரி கட்டிட்டு வாங்க. ஒரு 12 மாதம் அப்படி கட்டிட்டு வந்தீங்கன்னா கூட ஒரு 5 வருஷம் அதை மாதிரி கூட நீங்கள் போட்டு மாதம் மாதம் இந்த மாதிரி ஐடியாவில் சேர்த்து நீங்கள் கட்டிட்டு வரலாம், ஆர்டி கட்டலாம். எஸ்பி சேவிங் பண்ணுறீங்க இல்லையா, அதை மாதிரி கூட போட்டுட்டு நம்ம எமர்ஜென்சி கூட சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டு அதை மாதிரி எடுக்கலாம். ஆனால் சேவிங் அக்கௌண்ட்லலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வட்டி அதிகம் கிடைக்காது. இதே ஆர்டியாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வட்டி கிடைக்கும். கோல்டு சீட்டு போட்டிங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரம் அதை மாதிரிலாம் இல்லாமல் தராங்க. அந்த மாதிரி வந்து நகையாக வேணும்னா நகையாக எடுக்கிறவங்களுக்கு இது நகை கோல்டு சீட் கட்டலாம், இல்லைன்னா ஆர்டி கட்டுங்க. அப்படி இல்லை எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காக வந்து நீங்கள் எடுத்து வச்சு ஃபீஸ் கட்டிக்கலாம். இதை மாதிரி சேவிங் வேணுனாலும் நீங்கள் போட்டு வச்சு, இல்லை நான் எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இல்லை அதை விட பெஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற இடம் வந்து சீட்டு கட்டிக்கலாம். சீட்டு வந்து பொறுப்பானவங்களாக கட்டணுங்க.
அது ரொம்ப மெயினானது. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து சேஃப்டியானது. ஆர்டிஎஸ்பி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ்க்கும் நீங்கள் எடுத்து வச்சு பேங்க்கில் சேவிங் போட்டு வச்சிருந்து கூட கட்டிக்கலாம். ஆனால் இந்த சீட்டுன்றது மட்டும் வந்து பொறுப்பான ஆள், நம்பிக்கையாக இருக்கிறாங்க இல்லைங்களா, உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட வந்து இந்த சீட்டு மாதிரி போட்டுக்கலாம். அது இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட் தான் பொறுப்பான ஆளாக இருந்தால். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தள்ளு போகும், அந்த தள்ளெல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு கட்டுற காசு குறையும், அதனால உங்களுக்கு லாபம் தாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒரு சீட்டு போட்டுக்கலாம். ஒரு 25,000 ரூபாய் சீட்டு போட்டு அந்த மாதிரி மாதம் 2500 ரூபா வருது இல்லைங்களா, நீங்கள் தள்ளு போக பார்த்தீங்கன்னா ஒரு 1500, 600, 1800 கேள்வி போகிறத வச்சு தாங்க நமக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதிகமாக கேள்வி போச்சுன்னா நல்ல லாபம், குறைவாக போச்சுன்னா கொஞ்சம் கட்டுற காசு குறையும். நம்ம அவசரத்துக்கு எடுத்து இந்த மாதிரி ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு நகை எடுக்கிறதுக்கு அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு சில்லறையாக நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லும் நமக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி சீட்டு கட்டிக்கிங்க. இப்போ 2500 ரூபாயை நீங்கள் 12 மாதம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 2500 கட்டுறீங்க இல்லைங்களா, இந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் போட்டு வச்சுட்டு கூட 12 மாதம் நீங்கள் அப்படியே அமௌண்ட்டை போட்டு வச்சுன்னு வந்தால் கூட, ஆனால் போட்டு வச்சா உங்களுக்கு வட்டி கிடைக்காது. ஒரு ஆர்டி மாதிரி கட்டினீங்கன்னா கூட ஒரு 1 இயருக்கு, 1 இயர் இருக்கான்னு தெரியல எனக்கு, ஒரு 5 இயர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் கட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 30,000 கிடைக்குதுங்க. உங்களாலேயும் money saving பண்ண முடியுமான்னு நினச்சிருப்பீங்க இல்லைங்களா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா ஒரு மாதம் வந்து 2500 ரூபா கட்டினீங்கன்னா சேர்த்து வச்சிங்கன்னா 12 மாதத்தில் 30,000 ரூபா உங்களால் சேமிக்க முடியும். நீங்கள் நினச்சே பார்க்காத பல்க் அமௌண்ட்டுங்க இது. அதை மாதிரி சேவ் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த பணம் வந்து இப்போ வந்து அவசரம் கிடையாது, இது என்னுடைய குழந்தைங்களுடைய படிப்பு செலவு, காலேஜ் சேர்க்கறதுக்காக, இல்லை வேறு ஏதாவது இருக்கட்டும் எமர்ஜென்சிக்கு ஒரு பெருசாக சேர்த்து நான் பெருசாக நகை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்டியாக ஒரு 5 இயர்ஸ்க்கு போட்டுறீங்க. பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டுறீங்க, சேஃப்டியானது. நீங்கள் அந்த மாதிரி 30,000 5 வருஷத்துக்கு நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா 1.5 லட்ச ரூபா உங்களுடைய அமௌண்ட் வருதுங்க. பாருங்கள், நம்மளால் வந்து 5 ரூபா தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கட்டுற அமௌண்ட்டே 1.5 லட்சம் வருது. இதே வந்து இன்ட்ரெஸ்ட்டு போட்டு தருவாங்க. அப்போ அதனுடைய இன்ட்ரெஸ்டெல்லாம் சேர்ந்து வரப்போ உங்களுக்கு இன்னும் பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சேவ் பண்ணிங்கன்னா உங்களாலேயும் கண்டிப்பாக வந்து சேமிக்க முடியுங்க. இதை மாதிரி தான் நானும் வந்து சேமிக்கிறேன். மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் இதை மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள், சேவ் பண்ண முடியும் உங்களால். இது எப்படியெல்லாம் இந்த அமௌண்ட் உங்களால் சேவ் பண்ண முடியுங்க நீங்கள் சொல்கிறீங்களே நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு 5 ரூபா 10 ரூபா இந்த மாதிரி சேமிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நிறைய வந்து வேலைக்கு போகிறாங்க நிறைய பேர். வீட்டில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்களா, நாங்கள் வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு என்ன வருமானம், சேமிக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு காய்கறி வாங்குறீங்க, கண்டிப்பாக அதில் உங்களுக்கு மிச்சம் இருக்கும். கண்டிப்பாக சில்லறை மீறாமல் இருக்கும். அந்த சில்லறையை எடுத்துகிட்டு வந்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது மளிகை சாமான் வாங்குறீங்க, கண்டிப்பாக அதுலேயும் வந்து உங்களால் மிச்சப்படுத்த முடியும். தேவையில்லாதது சூப்பர் மார்க்கெட் போவோம் இல்லைங்களா, நீங்கள் வீட்லேயே ஐடியா பண்ணி எழுதிட்டு போங்க. என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் போன உடனே பார்த்ததெல்லாம் எடுக்கணும்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு வரக்கூடாது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் வீட்டில் வந்து நிறைய வேஸ்ட்டாக வச்சுட்டு வண்டு வச்சு வேஸ்ட் ஆகுது. அந்த சிக்கனமாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தேவைக்கு தகுந்ததை மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியும். காய்கறி பார்த்திங்கன்னா சந்தைக்கு போவாங்க ஒரு சிலர். அங்கே இருக்கிற காய்கறியெல்லாம் ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லாமே கம்மியாக இருக்கேன்னு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை பார்த்திங்கன்னா பாதி வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி வாங்க, அதை திட்டமாக வாங்கிட்டு வந்துட்டு அதில் காசு மிச்சப்படுத்தலாம். மளிகை சாமான்லாம் மிச்சப்படுத்தலாம். ஸ்நாக்ஸ் இஷ்டத்துக்கும் தேவையில்லாத வாங்கக்கூடாதுங்க. நம்ம வந்து கடையில் போய் வாங்குறத விட வீட்லேயே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வேர்க்கடலை, சுண்டல் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்கலாம். நம்ம வந்து எள்ளு உருண்டை, கடலை உருண்டை இதை மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம் ரேஷன் அரிசி வச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய நமக்கு தெரிஞ்சதை ராகி அடை செஞ்சு கொடுக்கலாம், ராகி சிமிலி அதை மாதிரி வீட்டிலேயே நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சிலதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போகிறோம்னு சொல்லிட்டு போயிடுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து நிறைய மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுறதை வந்து நீங்கள் சிக்கனப்படுத்தலாம். தேவைக்கு என்னவோ அதை மட்டும் வாங்கிட்டு தேவையில்லாத வாங்க தேவையில்ல. அதில் வந்து நம்ம இந்த மாதிரி சேமிக்கிறோன்னு வந்துட்டாலே கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி செலவுகள்லாம் வந்து குறைச்சிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது தேவை, இன்றைக்கி என்ன செய்யணுமோ அதை மட்டும், சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, ஃபிஷ் வேணுமா, அதை மட்டும் வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்கலாம், அப்புறம் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணலாம், இல்லை மட்டன் குழம்பு வைக்கலாம், சிக்கன் கிரேவி, இதை மாதிரி வந்து நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம் ஒரே நாளில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை சாப்பிட மாட்டோம், பாதி சாப்பிடுவோம், பாதி எடுத்து வேஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து கொஞ்சம் வந்து தேவைக்கு தகுந்த அளவுக்கு வாங்கிட்டு அதில் வந்து நம்ம money saving பண்ணலாம். இதில் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வாங்க போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக பைசா மீறும். அதெல்லாம் எடுத்து வச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் வந்து சேவ் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து 10 ரூபா இருக்குன்னா இந்த 10 ரூபா எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட 20 ரூபா இருக்குன்னா 20 ரூபா எடுத்து வச்சு உண்டியில் போட்டுருங்க. நீங்கள் வந்து வைக்காதீங்க. இன்றைக்கி வந்து 100 ரூபா இருக்குன்னா இந்த 100 ரூபாயை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே இந்த மாதிரி சில்லறைங்களை சேவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சில்லறையை சேவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் எடுக்கணுன்றதுக்கு மனசே வராது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நோட்டாக இருந்தால் டக்குன்னு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நோட்டு எடுத்துகிட்டு கடைக்கு ஓடிடுவோம். ஏதாவது வாங்கணும் இன்றைக்கி எமர்ஜென்சி, நாளைக்கு வச்சிடலான்னு கூட வரும். அதனால இந்த மாதிரி நோட்டாக சேவ் பண்ணுறத விட இந்த மாதிரி சில்லறைங்க இன்றைக்கி 5 ரூபாயா 5 ரூபா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 10 ரூபா எடுத்து வைக்கணுமா 10 ரூபா, நம்ம வந்து 15 ரூபா எடுத்து வைக்கணுமா, இந்த மாதிரி 15 ரூபா எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25 வைக்கணுமா, இந்த 25 எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரிலாம் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து அந்த அமௌண்ட் எடுக்க முடியாது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உண்டியில் சேவ் பண்ணுங்கள், எடுக்க முடியாத அளவுக்கு உண்டியில். இங்கே பாருங்கள், நான் வந்து எதை எதெல்லாம் சேவ் பண்ணேன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து மண் உண்டி சேவ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாப்பாவுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். அந்த ரிசல்ட் வந்த உடனே +1 அவ 14ஆந்தேதி ரிசல்ட் வருது. அன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்ததுக்கு உடனே வந்து நான் அட்மிஷன் போட போவோம் இல்லைங்களா, ஃபீஸ் கட்டுறதுக்கு +2க்கு. அப்போ வந்து இந்த உண்டியை வந்து உடச்சிடுவேன். பாப்பாவுக்காக இதை வந்து நான் சேர்த்து வச்சுக்கிட்டே வரேன். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு தெரியாது. இதில் பார்த்திங்கன்னா மெயினாக 500 தான் நான் வந்து சேர்த்து வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இதில் வந்து நான் இது உண்டியல் உடைக்கிறப்ப இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 1 இயராக சேவ் பண்ணல, அது வேறு உண்டி சேவ் பண்ணது. அதுக்கப்புறமா இந்த உண்டி வாங்கி ஒரு 6 மந்த்து தான் இருக்கும். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இந்த உண்டி வந்து நான் உடைக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து நான் போடுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் எதை எதெல்லாம் சேவ் பண்ணுற பாருங்கள். நாங்கள் ஏஜென்சி பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு பாக்ஸ் எல்லாம் கிடைக்கும், ஹின்னலர் பாக்ஸ் விக்ஸ் இது இதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி வந்து பேர் எழுதி வச்சுக்குவேன், இபி பில் எழுதி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து மில்க்கு பால் வாங்குறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. இது பார்த்திங்கன்னா டைலர் நான் வந்து இப்போ புதுசாக கற்றுக்கிட்டு தைக்கிறேன். இப்போ நான் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன்னு சொல்லிவிட்டு அந்த அமௌண்ட் அப்படியே எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுட்டு வரேன். ஃபஸ்ட்டு உண்டியில் வந்து போட்டுட்டேன் சாமிக்கு. அந்த காசு நான் வேறு விதத்தில் கொடுத்தாங்க இல்லைங்களா வீட்டில், அதை எடுத்து நம்ம ஃபஸ்ட் டைம் சாமிக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காசை நம்ம சேர்த்து வச்சு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இந்த பாக்ஸ்குள்ளே போட்டிருக்கேன். இதை வந்து வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை ஒரு வீடியோவாக நான் போடுறேன், என்னென்ன உண்டியில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து சேவ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணி நான் வைக்க போகிறேன். நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து சேவ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் சேவ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் தரீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி வந்து புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோலாம் போகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.